போர் அடிக்குது. ஒரு போர் போர் ஐயோ. yogibabu ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். இந்த படத்தை சென்சார் போர்டு வெளியே விட்டுருக்கூடாது ஏன்ட்ட கேட்டீங்க. boat பொறுத்தளவுக்கு ஒரு பெருசாக ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. chimbudeavan டைரக்ஷன் பண்ணுறாரு, ஏன்னா 23ஆம் புலிகேசி வித்தியாசமாக பண்ணியிருக்காரு. yogibabu இருக்கிறாரு, காமெடியாக இருக்கும் ஒரு வித்தியாசமாக. அதாவது இவருடைய yogibabu ஹீரோவாக நடித்த படம் மண்டேல சூப்பராக இருக்கும். அதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 டூ மேலே பார்த்துருக்கேன். அப்புறம் பொம்மை நாயகி, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கதையாக இருக்கும் அப்படிதான் நினச்சி போனோம். ஆனால் ஒரு போட்டு கடலுக்குள்ளே போகுது, ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர இதுதான். இது எப்படி நம்ம நல்லா சொல்ல முடியும்? பயங்கரமாக போர் அடிக்குது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. boat பொறுத்த அளவுக்கு yogibabu ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.
காமெடி எந்த அளவுக்கு?
காமெடி இல்லை சார். இது எப்படின்னா வெள்ளைக்காரனுக்கு பயந்து இந்த குட்டு போடுறாங்க 47க்கு முன்னாடி, அது பயந்து ஒரு டீம் வந்து ஓப்பனிங்கில் கடலுக்குள்ளே போகிறாங்க. ஒரு 5 ஆர்டிஸ்ட் அதில் இருக்கிறாங்க. ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர இதுதான். இது எப்படி நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும்? ஒரு போர் போர் ஐயோ. தேட்டர் ஃபுல்லாக ஆகலை, ஆஃப் தேட்டர் தான் ஃபுல்லாச்சு. இருந்தாலும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். chimbudeavan டேரக்டரு 23ஆம் புலிகேசிலாம் பயங்கரமாக இருக்கும். நிறைய ட்ரிப் நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தா ஒரு வித்தியாசமாக இருக்கும். yogibabu சோலோவாக 2 படம் நல்லா ஹிட் ஆச்சு. மொத்தத்தில் போட்டு பொறுத்த அளவுக்கு பார்க்காம இருக்குது. நம்ம
chaams எல்லாம் இருக்காருல்ல, அவர் காமெடி ஏதாவது கூட இருக்கா?
இல்லை சார், அதான் அந்த போட்டுக்குள்ளேயே ட்ராவல் ஆகுறாங்க. அது இன்ட்ரோல் வர கட் பண்ணிட்டு இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஊருக்குள்ளே வந்து வேறு ஏதோ ஒரு சீனை பிளான் பண்ணியிருந்துடலாம். ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர இது எப்படி நம்ம ரசிக்கும், ஆடியன்ஸ் எப்படி ரசிப்பாங்க? ஒரு பெரிய மைனஸ். போட்டை பொறுத்தளவு chimbudeavan வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். போர் தான்.
ஸ்க்ரீன் பிளே எப்படி?
இல்லை, அதுதான் போட்டுக்குள்ளே உட்காந்து அவங்கவுங்களுக்கு ஒரு டைலாக். கடலுக்குள்ளே boat நிற்கிது சார். இது எப்படி நம்ம ரசிக்கிற மாதிரி? இல்லை, கதை சரியில்லை. வடிவேலாக இருந்தாலும் சரி, வேறு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் ரசிக்கிறது கொஞ்சம் மொத்தத்தில் ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணிடலாம். அதான் உதாரணம்
மார்வாடி கேரக்டர், ஒரு ஐயர் கேரக்டர் இருக்குது சார். இதுல எதனா உங்களுக்கு சோசியல் எதனா கொடுக்குறாங்களா?
இல்லை சார், அது எல்லாமே வந்து டைலாக்ல தான் சார் வருது. அது எல்லாமே வந்து கடலுக்குள்ள நடு கடலுக்குள்ளே இருந்து டைலாக்காக தான் பேசுகிறாங்க. அது இப்படி இது எப்படி சுபாஷ் சந்திர போஸ், அது போர் அடிக்குது சார். கதையே இல்லை உங்களுக்கு.
மியூசிக் பத்தி சொல்லுங்க.
மியூசிக்கும் அதே மாதிரி தான். மியூசிக்கும் ரசிக்கிற மாதிரி இல்லை, டைரக்ஷன் ரசிக்கிற மாதிரி இல்லை, ஸ்க்ரீன் பிளே ரசிக்கிற மாதிரி இல்லை. இது எப்படி நம்ம நல்லா இருக்கும்னு சொல்ல முடியும்? சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். இந்த படத்தை சென்சார் போர்டு வெளியே விட்டுருக்கூடாது ஏன்ட்ட கேட்டீங்கன்னா. இது ஒரு வகையான ஒரு திருட்டு தான் சார். இந்த செயின் அறுத்துட்டு போகிறவன் போலீஸ் உடனே பிடிக்கிறாங்க. yogibabu படத்தை போட்டு ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் அந்த அளவுக்கு வச்சுட்டு உள்ளே வந்தால் ஒன்றுமே இல்லையே சார். ஒரு கடலுக்குள்ளே ஒரு போட்டு, அது இன்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் முடிச்சுட்டு இன்ட்ரோலுக்கு அப்புறம் வந்து வேறு மாதிரி சீனை நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். வர வச்சு ஒரு காமெடி பண்ணுறது அப்படி. மண்டேலா அருமையான படம்.
அந்த டைரக்டர் தான் மாவீரன் பண்ணார், அது நல்லாயிருக்கும் நான் சொல்கிறேன். அப்புறம் அவர் பொம்மை நாயின்னு ஒரு படம், அருமையான படம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். சிம்பு தேவன் வருகிறாரு, 23ஆம் புலிகேசி ஹிட்டு கொடுத்தது, அதுக்கப்புறம் பெருசாக ஹிட்டு கொடுக்கல. அப்போ யோகி பாபுலாம் இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு ஹிட் இருக்கும் அப்படின்னு ஆடியன்ஸ் வராங்க. ஒரே ஒரு காட்டுக்குள்ளே, அதாவது ஒரு நடு கடலுக்குள்ளே boat நிற்கிது நான் சொல்கிறேன். இது எப்படி நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கும்? வேறு கதையை கொஞ்சம் செலக்ட் பண்ணியிருந்திருக்கலாம் chimbudeavan. இப்போ இன்னைக்கு டாப்பில் காமெடி ஆர்டிஸ்டில் அவர் ஒரு ஆள் yogibabu, இவரை வச்சு வேற ஒரு கதையை ரெடி பண்ணியிருந்திருக்கலாம். போட்டோ ஃப்ளாப்பு சார், 0 பாயிண்ட் தான்.
படம் ஹிட்டா ஃபிளாப்?
Okay sir, thank you.